வணக்க மக்களை, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. டிடிவி தினகரனுடன் ஒரே மேடையில் இணையப் போகிறோமா? விளக்கம் கொடுக்கும் எடப்பாடி பழனிசாமி. வாங்க வீடியோவை முழுமையாக கேட்கலாம். அதாவது அதிமுகவின் பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற சுற்றுப்பயணத்தை திருப்பத்தூர் மாவட்டத்தில் இன்று மாலை தொடங்க உள்ளார். இதனையடுத்துதான் திருப்பத்தூரில் செய்தியாளர் சந்தித்த போது பேசிய எடப்பாடி பழனிசாமி, திருப்பத்தூர் மாவட்டத்தில் எழுச்சி பயணத்தை இன்று தொடங்கினேன். இன்று மாலை முப்பத்தி ரெண்டு அமைப்புகளைச் சேர்ந்தவர் அவர்களின் பிரச்சனைகளெல்லாம் என் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். அதிமுக ஆட்சி காலத்து வந்த பிறகு அவையெல்லாம் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும். திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டுவிட்டது. பத்திரிகை ஊடகங்கள் தங்கம் வெள்ளி நிலவரம் வருவதைப் போல் இப்போதும் கொலை நிலவரம் பட்டியலை சொல்கின்ற அளவுக்கு மோசமான சூழலில்தான் இந்த அரசு செயல்பட்டு வருகிறது என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளாராம். அதுமன்றி இதற்கு காரணம் காவல்துறை சுதந்திரமாக செயல்பட அரசு அனுமதிப்பில்லை. அதனால் தான் குற்றச்செயல்களெல்லாம் ஈடுபடுபவர்கள் காவல்துறையை கண்டாலே கொஞ்சம் கூட அச்சம் கொள்வதில்லையா. இன்றைக்கு ரவுடிகளின் ராஜ்யம் கொலை பட்டியல் மீண்டும் கொண்டிருக்கிறது. கொலை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை என பல பல காரணங்கள் பல மூல காரணமாக போதைப்பொருள் புழக்கம் அதிகமாக அதிகரித்து வருகிறதா. ஸ்டாலின் தொடங்கிய திட்டம் எது நல்லாக இருக்கிறது. திட்டம் தொடங்கும் போதே நன்றாகத்தான் இருக்கிறது. அதை நடைமுறைப்படுத்துவதை சக்சஸ் செய்ய வேண்டும். அப்போதுதான் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அப்போதுதான் மக்களுக்கு ஒரு நல்லாட்சியை கண்டிப்பாக கொடுக்க முடியும் என்ற எண்ணம் வருமாம். ஆனால் இவர்கள் சுமார் ஐம்பது திட்டங்களை அறிவித்துவிட்டு ஐம்பது குழு போட்டு இருக்கிறார்கள். அந்த ஐம்பது குழுவுமே கிடப்பில் கிடைக்கிறது என்று கூறியிருந்தாராம். திமுகவிலிருந்து மைத்திரன் அவர்கள் விலகி திமுகவில் இணைந்தது குறித்து நிருபர்கள் கேள்வி எழுப்பினாராம். எங்கள் உட்கட்சி விவகாரம், அதை நீங்கள் கேட்கக்கூடாது, வேறு எதையாவது கேளுங்கள் என்று உட்கட்சி விவகாரம் பற்றி பேச முடியாது என்று கூறியிருந்தாராம். அது மட்டுமன்றி எங்களுக்காக அதாவது என்னவென்று தெரியும், அதை வெளிப்படுத்தவும் முடியாது. ஒவ்வொரு கட்சிக்கும் கட்டுப்பாடு இருக்கிறது, அதை வெளியில் பேசுவது சரியாக இருக்காது என்று கூறினார். வேண்டுமானாலும் எந்த கட்சிக்கு வேண்டுமானாலும் இருக்கலாம், இந்த கட்சிக்கு போகக்கூடாது அந்த கட்சிக்கு போகக்கூடாது என்று யாரையும் நாங்கள் தடுக்க முடியாது. மற்ற கட்சிகள் யாரும் போகவில்லையா, எல்லாம் கட்சியே மாறிவார்தான் இருக்கிறது என்று கூறியுள்ளார். அன்வராஜா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார், மீண்டும் கட்சியில் சேர்த்து வெளியிட அறிவிப்போம். மாதிரி மைத்ரேயனும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர் தான், மறுபடியும் சேர்த்தோம், மறுபடியும் போய்விட்டார். இப்படிப்பட்டவர்களாம் எந்த கட்சியில் நிலையாக இருக்க மாட்டார்கள். கூட்டணியை பொறுத்தவரை இன்னும் எட்டு மாதங்கள் இருக்கிறது. இன்னும் பல பல கட்சிகளெல்லாம் அதிமுக பாஜக கூட்டணியை தலைமையேற்று வந்து சேர்வார்கள் என்றார். தொடர்ந்து செய்தியாளர் பேசிய அவர், விரைவில் நீங்களும் டிடிவி தினகரன் ஒரே மேடையில் இணைவீர்களா என்ற கேள்விக்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியிருக்கிறாரே, அது பற்றி உங்கள் கருத்து என்ன என்று கேட்டதற்கு அவர்தான் சொன்னாரே, அவரையே போய் கேளுங்கள். பாஜக கூட்டணியில் ஒன்று, ஆனால் அதிமுக தலைமைதான் தாங்குகிறது, மற்றவையெல்லாம் நாங்கள் தான் முடிவு செய்வோம் என்றும் சந்தர்ப்பம் சூழ்நிலை வரும்பொழுது அதற்கான பதிலை நாங்கள் அளிப்போம் என்று எதிர்க்கட்சித் தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருந்தாராம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.